ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முயல்களுக்கு என்ன மாதிரியான தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக இது வந்து புதிய பண்ணையாளர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்க. முயலுக்கு வந்து ரெண்டு நேரம் வந்து தீவனம் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அடர் தீவனம், ஒரு நேரம் பசுந்தீவனம், இந்த மாதிரி கொடுக்கலாங்க. இதுவே சினை முயல் இல்லை குட்டி போட்ட முயல்கள் இருக்குன்னா மூணு நேரம் தீவனம் கொடுக்கலாம். அதாவது ரெண்டு நேரம் பசுந்தீவனம், ஒரு நேரம் அடர் தீவனம் கொடுக்கலாம். பசுந்தீவனம் என்னென்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, குட்டை நேப்பியர், வேலி மசால், குதிரை மசால், முயல் மசால், மக்காச்சோளத்தட்டு, இந்த மாதிரி பயிர் வகைகள் கோ ஃபோர் கோ த்ரீ அந்த மாதிரி வந்து பசுந்தீவனம் கொடுக்கலாம். அதுக்கு பதிலாக வந்து முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இலையெல்லாம் கொடுக்கலான்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. டைஜஷன் ரொம்பவே பாதிச்சிரும், முயல் பண்ணையே காலியாயிரும். அதனால் தயவு செஞ்சு முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இலைகளை முயலுக்கு கொடுக்க வேண்டாம். நான் சொன்ன இந்த பசுந்தீவனங்கள் முயல்களுக்கு கொடுக்கலாம். இதுவே அடர் தீவனம் என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெல்லட்ஸு நம்மளுக்கு கிடைக்கிது, பெல்லட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு மாற்றாக வந்து புண்ணாக்கு வகைகள் வந்து கலவையாக நம்ம அதுக்கு ஒரு லட்டு பதத்துக்கு பிசைஞ்சு டெய்லி கொடுக்கலாம். ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் முயலுக்கு. நம்ம கைப்பட அதை கொடுக்கும்போது இனிமே சூப்பராக இருக்கும். அந்த புண்ணாக்கு வகைகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக கடலை புண்ணாக்கு, ராகி கம்பு டஸ்ட்டு, உளுத்தம் பொட்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கோதுமை குருணை, அரிசி தவிடு, பாலத்தவிடு இல்லைன்னா நெல் தவிடு அப்படிம்பாங்க, அது கொடுக்கலாம். தேங்காய் புண்ணாக்கு கிடைச்சா கொடுக்கலாம். அது கூட நீங்கள் மினரல் மிக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய தாதுப்பு கலவை கண்டிப்பாக அதில் கலக்கணும். இனியொன்று பார்த்தீங்கன்னா விம்ரான்னு சொல்லிட்டு ஒரு டானிக், அதுவும் வந்துட்டு அதில் கலந்துக்கணும். அப்புறம் ஒரு அஞ்சு கிராம் கல்லுப்பு, இது எல்லாம் சேர்த்து ஒரு கலவையாக வந்து கலக்கி நீங்கள் ஒரு லட்டு பதத்துக்கு வச்சுட்டே வந்தீங்கன்னா அதை விட சூப்பரான ஒரு அடர் தீவனம் முயலுக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்க. இப்போ வந்து புண்ணாக்கு விலையெல்லாம் கூடி போச்சுங்க. நம்ம அடர் தீவனம்னு பார்க்கும்போது புண்ணாக்கு விலை ஜாஸ்தியாக இருக்கனால அதுக்கு பெல்லட் வந்து கம்மியாக இருக்குன்னா நம்ம பெல்லட்டே வந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் புண்ணாக்கு வகைகள் மலிவாக கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கி அது லட்டு பதத்துக்கு பிசைஞ்சு கொடுங்க. கடலை புண்ணாக்கு நைட்டே ஊற வச்சு காலையில் அதை வந்து மற்ற பொருட்களோட கலந்து நீங்கள் லட்டு பதத்துக்கு வச்சுட்டு வரலாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் முயல்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.